Hi leaders, my name Deva. நான் வந்து சில்வர் டைரக்டர் லெவலில் இருக்கேன். என்னோட அப்ளைன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா diamond director Sathu bro, diamond Rajkumar bro, star Naveen bro. இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த பிஸ்னஸ் Vestige பிஸ்னஸ் ரீச் பண்ணி ஒரு 1 இயர் ஆச்சு. இந்த 1 இயர் பிஸ்னஸ்க்கு முன்னாடி நான் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஒரு பார்ட் டைமாக ஒரு டிரைவிங் பண்ணேன். டிரைவிங் முன்னாடி என்ன பண்ண பார்த்தீங்கன்னா, காலேஜ்லாம் ஃபினிஷ் பண்ணிட்டு நான் என்ன பண்ணேன்னா, ஒரு லா காலேஜ் லா படிக்கணும்னு ஒரு ஆர்வம். அதனால் நான் வந்து லா படிக்கும் போது பாதியிலே வந்து டிஸ்கண்டினியூ பண்ணிட்டேன். ஒரு 6 மந்த்ல வந்து டிஸ்கண்டினியூ பண்ணிட்டேன். ஏன்னா ஃபீஸ் கட்ட வீட்டில் வந்து வசதி கிடையாது. நெக்ஸ்ட் லா வந்து சைக்காலஜி சரி ஓகே ட்ரை பண்ணலாம் படிக்கலாம் சொல்லிட்டு சைக்காலஜி ட்ரை பண்ண, அதுவுமே என்னால் படிக்க முடியல. ரெண்டுமே வந்து டிஸ்கண்டினியூ பண்ணிட்டேன். ஏன்னா ஃபீஸ் கட்ட முடியல, வீட்டு சுச்சுவேஷன் அப்படி அப்படின்ட்டு. வீட்டு சுச்சுவேஷன் பார்த்தீங்கன்னா, என்னோட சுச்சுவேஷன் பார்த்தீங்கன்னா நான் வந்து சிங்கிள் பேரண்ட் தான், வெறும் அம்மா அம்மா தான் சிங்கிள் பேரண்ட், அப்பா கிடையாது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து இந்த மந்த் வந்து நான் 1 இயர் வந்து கிராஸ் பண்ணதுக்கு வந்து சக்ஸஸ் ஆன ஒரு ரீசன் என்ன பார்த்தீங்கன்னா, நான் வந்து என்னோட இந்த பிசினஸ்ல வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் இன்கமே வந்து 27 ரூபா ஸ்டார்ட் பண்ணிச்சு. இப்போ வந்து நான் 1 இயர் கிராஸ் பண்ணேன். என்னோட ஹையஸ்ட் இன்கம், ராயல்டி இன்கம் பார்த்தீங்கன்னா வந்து 29,000 மேலே வந்து ஹையஸ்ட் இன்கம் வாங்குறேன். பார்த்தீங்கன்னா நான் வந்து இப்போ ரீச் பண்ணேன். இதோட ரீசன்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து எந்த ஸ்ட்ரகிளுமே வந்து பார்க்க மாட்டேன். எப்படி வேலை செய்யணும் என்ன பண்ண எதுவுமே பார்க்க மாட்டேன். மற்றவங்க வந்து இதில் வந்து கன்சர்னிங்காக ஒர்க் பண்ணணும்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து கன்சர்னிங்காக ஒர்க் பண்ணுறது வந்து எவ்வளோ கஷ்டம் வந்து ஸ்டார்டிங் வந்து இப்போ அதை எடுத்து பண்ணும்போது தான் புரிஞ்சு. ஆனால் எதுவுமே கன்சர்னிங் எடுத்து பண்ணாதப்ப கஷ்டம் தான். அதை எடுத்து பண்ணப்போ அதோட ரிசல்ட்டே தெரிஞ்சிச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஸ்டார்டிங்கில் ஒரு 16 பேருக்கு எனக்கு வந்து ஸ்டாண்டிங் பண்ணி ஒர்க் பண்ண முடியாமல் இருந்தேன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து இப்போ ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா நான் ஒரு 80 மெம்பர்ஸ் கிட்ட வந்து நான் வந்து ப்ராப்பராக டீமை செட் பண்ணி ஒர்க் பண்ண வைக்கிறேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1 இயர் வந்து நான் நான் குவாலிஃபை தான் இருந்தேன். 1 இயர் நான் குவாலிஃபைனா வந்து ஒரு பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் போனஸ் மட்டும் வச்சுக்கிட்டு நான் வந்து ரன் பண்ணிருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து என்னன்னா வந்து பர்ஃபார்மன்ஸ் போனஸ்லாம் இல்லாமல் இப்போ ஹையஸ்ட் இன்கம் நான் வந்து 30,000 ஹையஸ்ட் இன்கம் வந்து ரீச் ஆகிட்டேன். ரீச் ஆகும்போது எனக்கு வந்து இப்போ ரொம்பவே வந்து ஹாப்பினஸாக இருக்குது. ஆனால் வந்து ரீச் பண்ணுறதுக்கு என்ன வந்து ஃபேஸ் பண்ண பார்த்தீங்கன்னா வந்து அந்த விடாம கன்சிடரிங்காக தொடர்ந்து சக்ஸஸ் பண்ண காரணம் தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து எங்கள் சுச்சுவேஷன், எங்கள் வீட்டு ஃபேமிலி பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து சொந்த வீடும் கிடையாது, நமக்கு எதுவுமே வந்து நிரந்தரமாக கிடையாது. ஒன்று சிங்கிள் பண்ணால கஷ்டப்பட்டு தான் வந்து அந்த அதாவது ரீச் பண்ணோம். அப்படிங்கும் போது வந்து இங்கே எல்லாத்தையும் சக்ஸஸ் பண்ண முடியும். அதே மாதிரி நானும் மிடில் கிளாஸ் வந்து சக்ஸஸ் பண்ண ஒரு டைம் தான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு டைம்ல வந்து 1 இயர் வந்து நான் நான் குவாலிஃபை இருக்கும்போது வந்து எப்படின்னா என்னால் பண்ண முடியுமா சொல்லிட்டு நான் வந்து ரொம்ப நாளாக வந்து திங்க் பண்ணேன். செய்ய முடியுமா, வந்துட முடியுமா அப்படின்னு நிறையவே திங்க் பண்ணேன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த 1 இயர் கிராஸ் பண்ணும்போது வெஸ்ட்டில் எவ்வளோ வந்து நம்ம வந்து மேலே வந்திருக்கோம், உள்ள இருந்தால் என்ன ஒரு 1 இயர் உள்ள இருந்தால் நமக்கு எவ்வளோ பெனிஃபிட் நான் லைவாக ரிசல்ட் பார்த்தேன். என்னோட எனக்கு கீழே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 3-4 டேரக்டர்ஸ் கிட்ட வந்துட்டாங்க. எப்படி 4 டேரக்டர்ஸ் வந்தாலும் பார்த்தீங்கன்னா வந்து நான் வந்து வெளில போகாம இருந்தேன்னா எனக்கு 4 டேரக்டர்ஸ் வந்து உள்ள இருந்து ஒர்க் பண்றேன். அப்போ வந்து நம்ம வந்து விடாம கன்சினியூ ஒர்க் பண்ணாவே போதும். இந்த கிவ் அப்ங்கிற வார்த்தை வந்து மைண்ட்ல கொண்டு வராம இங்க நம்மளால என்ன பண்ண முடியும் சொல்லிட்டு போயிட்டு பண்ணேன். இந்த 1 இயர் ஜாப் வந்து பார்ட் டைமா தான் பண்ணிக்கிட்டு இருந்தேன். எப்படின்னா வந்து டிரைவிங் போயிட்டு இந்த பிசினஸ் பண்ணிட்டேன் இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு 3 மந்த், இப்போ ரீசனாக ஒரு 3 மந்த்தாக வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து டிரைவிங் போகும் ஃபுல் டைமாக எடுத்து பண்ண ஆரம்பிச்சேன். இந்த 3 மந்த்ல பார்த்தீங்கன்னா பயங்கரமான குரோத், என்னோட அட்னஸ் குரோத் 80 மெம்பர்ஸ். நானும் வந்து ஹையஸ்ட்டாக வந்து 29,000 கிட்ட ஹையஸ்ட்டாக வந்து நான் இன்கம் வாங்க வச்சுட்டு பார்த்தீங்கன்னா என்னோட இன்கம் வந்து குரோத் நான் காட்டிட்டு இருக்கேன். எல்லாத்துக்குமே வந்து நான் ஏதோ ஸ்கேன் பண்ணி காட்டுறேன். பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஸ்ட்ரகிள்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே இருந்திருக்கும். அப்போ வந்து நமக்கு வந்து ஸ்ட்ரகிள் வந்து வரதான் செய்யும். அப்போ நம்ம எல்லாம் ஃபேஸ் பண்ணி வந்தால் தான் இந்த சக்ஸஸே பண்ண முடியும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து யாராலையுமே வந்து சக்ஸஸ் பண்ண முடியாது, எல்லாமே வந்து பண்ண சக்ஸஸ் பண்ண முடியும். நம்ம பண்ணி எடுக்க ஒவ்வொரு ஸ்டெப்புமே சக்ஸஸ் தான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நான் வந்து போகாத வேலையே கிடையாது, எல்லா வேலைக்குமே போயிருப்பேன். எப்படின்னா வயல் வேலைக்கு, எப்படின்னா வந்து வண்டி ஓடுறது எல்லாமே மேக்ஸிமம் வந்து எப்படின்னா பெயிண்டிங் வேலை எல்லாத்தையுமே போயிருக்கேன். அதெல்லாம் போக முடியாமல் நிறைய சக்ஸஸ் பண்ணுங்க பண்ண முடியாது. ஒரு மாதம் ஒரு 7000 ரூபாய் சம்பளம் தான் போய் ஒர்க் பண்ணியிருக்கேன். சம்பளம் போய் ஒர்க் பண்ணல, என்னால் வந்து எதுவுமே சக்ஸஸ் பண்ணவே முடியல. ஒரு லைஃப்ல லைஃப் செட்டில்மெண்ட்டாக நமக்கு ஆகணும் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து Vestige வந்து சக்ஸஸ் பண்ணி தான் இப்போ இந்த நான் ரீச் பண்ணேன். Thank you visual, இதோட success story. Thank you friends.